8,76,246 ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை மக்கள் எடுத்துக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல MrBeast புதைச்சி வச்சிருக்கிறாரு. வேர்ல்ட் ஃபேமஸான யூடியூபர் MrBeast மக்களுக்கு உதவி பண்ணுறது, டாஸ்க் வைக்கிறது, கேம் ஷோ நடத்துறது, விசித்திரமான இடங்களில் பல மணி நேரங்கள் தங்குறதுன்னு புது புது கான்செப்ட்ஸில் வீடியோ போட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்த்து வேர்ல்டு நம்பர் 1 யூடியூபர் அப்படிங்கிற இடத்த பிடிச்சிருக்கிறாரு. இவர் சமீபத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான பல லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸான எகிப்து பிரமிட்ஸை 100 மணி நேரத்துக்கு பல கோடி ரூபாய் கொடுத்து வாடகைக்கு எடுத்து அதில் இதுவரும் யாரும் காட்டாத இடங்களில் உள்ளே போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணி அதை தன்னோட YouTube பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோவில் பிரமிட்ஸ் பற்றியும் பிரமிட்ஸ்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் டீட்டெயில்டாக பிரமிட் பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள கூட வச்சுக்கிட்டேவும் ஒரு ஒரு இடத்தையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதற்கான விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாரு. அதில் எகிப்தை சுற்றி ஏராளமான மர்மங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா எகிப்து பிரமிட்ஸை கட்டினதே ஏலியன்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு கூற்று உலகம் முழுவதும் ஃபேமஸ். அதையும் வெளிப்படையாக MrBeast அந்த வீடியோவில் கேட்க இது முழுக்க முழுக்க எகிப்து மக்களால் மட்டுமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பாதி மனுஷன் பாதி சிங்கம் உடலமைப்பு கொண்ட மிகப்பெரிய the great Sphinx of Giza ஸ்டாச்சுக்கு கீழே அந்த காலத்து எகிப்திய மன்னர்கள் பயன்படுத்தின புதையல்களும் பொக்கிஷங்களும் இருக்கிறதா அதிகமான கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. MrBeast அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அந்த ஸ்டாச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாதை வழியாக உள்ளே போயிட்டு நான் இங்கே எந்த ஒரு ட்ரெஷருமே பார்க்கல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி பல வருடங்களாக கட்டமைக்கப்பட்ட இந்த கட்டுக்கதை உண்மையாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விளம்பரப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு செயலையும் அந்த இடத்துல செஞ்சார். மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு ஃபீஸ்டபுள் அப்படிங்கிற ஒரு சாக்லேட் கம்பெனி இருக்குது. யூடியூபையும் தாண்டி அவருக்கு அதிகமான ரெவன்யூ வரக்கூடிய ஒரு சோர்ஸாக அந்த சாக்லேட் கம்பெனி அப்படிங்கிறது இருக்குது. அதனோட வெற்றியை தொடர்ந்து மறுபடியும் குழந்தைகளை கவர்ற மாதிரியே கிண்டர் ஜாயில் இருக்கக்கூடிய டாய்ஸ் மாதிரி பீஸ்ட் ஸ்வாம்ஸ் அப்படிங்கிற டாய்ஸை வெளியிட்டு அதுக்கான கலெக்ஷன்ஸை குழந்தைகள் வாங்குற மாதிரி தொடர்ச்சியாக விளம்பரப்படுத்திக்கிட்டே வருவார் அவரோட வீடியோஸில். அதே மாதிரி இந்த பிரம்மாண்ட சிலைக்கு அடியில் புதையல்களும் பொக்கிஷங்களும் இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக, அந்த கட்டுக்கதையை உண்மையாக்குற விதமாக அவரோட பீஸ்ட் ஸ்வாம்ஸில் ஃபேமஸான ஒன்று முழுக்க முழுக்க தங்கத்தாலே செய்யப்பட்டிருக்கும். அதை அந்த இடத்துலையே புதைச்சி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. அதனுடைய மதிப்புங்கிறது $10,000, இந்திய மதிப்பில் 8,76,000க்கும் மேலே. இதை புதைக்கிறதுக்கான காரணம் என்னென்னு அவர் சொன்னது என்னென்னா, கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு அப்புறமா யாரோ ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் மறுபடியும் எகிப்தை ரிசர்ச் பண்ண வந்தாங்கன்னா அப்போ இந்த புதையல் பொக்கிஷ கதைகள்லாம் கேட்டுட்டு அவங்க இந்த இடத்துல வந்து தேடினாங்கன்னா அவங்க ஏமாந்து போயிடக்கூடாது, அதே சமயம் மிஸ்டர் பீஸ்ட்டும் வரலாற்றில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறத காரணமாக வச்சு தான் அதை அங்கே புதைச்சிருக்கிறாரு. புதைச்சி முடிச்சதுக்கப்புறமா அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மக்களே, வீடியோவில் நான் புதைச்ச ஒரு இடத்த உங்களுக்கு காமிச்சிட்டேன், இதை பார்த்துட்டு யாரும் இங்கே வந்து இதை திருடிட்டு போக மாட்டீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுட்டு தான் அந்த இடத்துல அதை புதைக்கவும் செய்கிறாரு. எல்லாருக்கும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஆக்சசிபிள் அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால் அது பெரிய அளவில் திருட போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் மிஸ்டர் பீஸ்டால் 100 மணி நேரத்துக்கு எகிப்தை வாடகைக்கு வாங்க முடியுங்கிற பட்சத்தில் வேறு சிலருக்கும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அது காணாமல் போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.